ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான ஃபில்டர் காப்பி வீட்டிலேயே போடலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபில்டரில் வந்து காப்பி தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு இந்த மாதிரி காப்பி ஃபில்டர் வந்து உள்ளே இப்படி வச்சிடலாம். இப்போ வந்து சுடுதண்ணி வந்து இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரை இதுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா எசன்ஸ் எல்லாம் கீரை கீழே இறங்கிடும். காப்பி வந்து கீழே வந்துடும் வடிகட்டி. அதுக்கப்புறம் பாலை காய்ச்சி ஊற்றி காப்பி போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு. இப்போ வந்து இதில் டிக்காசன் இதில் ஊற்றிக்கலாம். இதில் கால் டம்ளர் ஊற்றிட்டு சர்க்கரையை நல்லா அடிச்சுக்கணும். இந்த மாதிரி அடிச்சு இப்போ பால் வந்து இது டிக்காசன் ஊற்றியாச்சு. இப்போ பால் ஊற்றிக்கலாம். மணமணான்னு மணக்குது வாசம். இந்த மாதிரி காப்பி போட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்துக்கோங்க, ஃபில்டர் காப்பி பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான ஃபில்டர் காப்பி ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் ஃபில்டர் காப்பி வச்சு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க காப்பி சாப்பிட்லாம்.